ஐயோ, என்ன இந்த ஆள் இங்க சொல்லாம கொள்ளாம வந்திருக்காரு?
இன்னைக்கு நம்ம சிறகடிக்க விஜய் டிவி சிறகடிக்க ஆசை சீரியலோட எபிசோட ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பார்க்க போறோம். என்னைக்கு இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, பரசு, அதாவது அண்ணாமலையோட ஃப்ரெண்டு பரசு அவரோட பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு எல்லாரும் வந்திருக்காங்க. கல்யாணம் முடிச்சிட்டு முகூர்த்தம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா எல்லாருமே கிளம்பிடுறாங்க. முத்து மீனா மட்டும் அங்க இருக்காங்க. இந்த டைம்ல ரெண்டு பேர் வந்து நகை திருடுறதுக்காக வந்திருக்காங்கிறத கண்டுபிடிச்ச முத்துவும் மீனாவும் அவங்கள எப்படியோ புடிச்சிட்டாங்க. புடிச்சு பரசு கையில இருந்து அவங்க நகையும் கொடுத்துறாங்க. கொடுத்ததுக்கு அப்புறமா பரசு போயிட்டு மாப்பிள்ளையோட தாய் மாமா கிட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து நான் என் ஃப்ரெண்டோட ஃபேமிலி உங்கள்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டே இருந்தேன் இல்லையா சம்பந்தி உங்ககிட்ட, ஆனா முடியாம போயிடுச்சு, அவங்களோட சின்ன பையனும் மருமகளும் அங்கதான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப அவங்களுக்கு கண்டிப்பா மாலை மரியாதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மேளம் பிபி எல்லாம் ஊதிட்டு கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு மாலை எல்லாம் எடுத்து வரும்போது தான் பாக்குறாங்க முத்துவும் மீனாவும். இவங்களும் பார்க்கும்போது ரோஹிணியோட மாமா மாதிரி ஆக்ட் பண்ணதுக்காக பரேஷ் மாமா மாதிரி கூட்டிட்டு வந்து அவரு பார்த்தோன்னா ரெண்டு பேருமே ஷாக்காகி நிக்கிறாங்க. ரொம்ப நேரமா பார்த்துட்டே இருக்காங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வராங்க. யாரு? முத்துவும் மீனாவும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்துட்டு நடந்தது எல்லாத்தையுமே வந்து இன்டைரக்டா வந்து அண்ணாமலை கிட்டையும் விஜயா கிட்டையும் சொல்றாங்க. முத்து சொல்லிக்கிட்டு மனோஜ் வீட்டுல இருக்கிறான்னு சொல்லிட்டு மனோஜையும் பார்லர் அம்மாவையும் கூப்பிடுறாரு. கூப்பிட்டதுக்கு அப்புறமா புதுசா வந்து நம்ம வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வந்திருக்காரு, அவர் வந்ததுக்கு அப்புறம் சடங்கு ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட உடனே வந்து ரோஹிணி வந்து பயங்கரமா சமாளிக்க ட்ரை பண்றாங்க. எதுக்கு மாமா அங்கெல்லாம் கூப்பிட்டு வந்தீங்க, மாமா நீங்க சொல்லவே இல்லை என்கிட்ட வரதை பத்தி அப்படின்னு சொல்லி. ஆனா அவர் வந்து எதுவுமே பேசாம இருக்கிறாரு. தேவையில்லாம எதுக்கு முத்து இந்த மாதிரிலாம் வேலை பாக்குறீங்க, என்னோட விஷயத்தை தலையிடாதுன்னு சொல்லிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது தேவையில்லாத வேலை எல்லாம் எப்பவுமே அவர் பார்க்க மாட்டாரு, அவர் தேவையில்லாத வேலை மட்டும் தான் பாப்பாருன்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. மாத்தி மாத்தி எல்லாரும் கன்ஃபியூஸ் பண்ற மாதிரியே பேசிட்டு இருக்காரு முத்து. உடனே அண்ணாமலை சொல்ல தெளிவா பேசுறா அப்படின்னு விஜயாவுக்கு கோவம் வருது. இது வந்து மா ஆஹ் ரோஹிணியோட மாமா இல்ல, வாங்க சம்பந்தி வாங்க, சொத்து பிரச்சனை எல்லாம் கேஸ் எல்லாம் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பணத்தை பத்தியே பேசிட்டு இருக்காங்க. மனோஜ் என்ன சொல்றாருன்னா, நீ காசு கேட்டதுன்னு சொன்னி, அது தரதுக்காக தான் வந்திருக்காரு அவருன்னு சொல்லிட்டு அவரு அந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க. எல்லாருமே விஜயாவும் மனோஜும் பாத்தீங்கன்னா காசு காசுங்கிற மாதிரி எப்பவுமே பேசிட்டு இருக்காங்க. ரோஹிணி மட்டும் ஷாக்காகி நின்று இருக்காங்க. ஆனாலும் அதை வந்து சமாளிக்கிறதுக்காக வந்து எதுக்காக வாங்க மாமா நீங்க எங்க தங்கியிருக்கீங்க, நம்ம அங்க போய் பேசலாம் வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. உடனே வந்து முத்து சொல்றாரு, இது பார்லர் அம்மா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வச்சா எல்லாம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது அவர் வந்து எல்லா விஷயத்தையுமே முத்து சொல்றாரு. பரசு மாமாவோட ச பொண்ணோட புருஷனோட தாய் மாமன் தான் இவர் அப்படின்ட்டு. உடனே வந்து விஜயா சொல்றாங்க, ரோஹிணி எவ்வளவு பெரிய வீட்டு பொண்ணு, அவளுக்கு தாய்மாமனே இவனுக்கு தாய்மாமனே ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது அண்ணாமலை சொல்ற, அப்ப அவனோட தாய்மாமன் தான் உன்னோட தாய்மாமன் அப்படின்னு கேட்கும்போது இல்ல அப்படி இப்படின்லாம் சமாளிக்கிறாங்க. ஒரு விஜயா வந்து ரொம்ப வந்து அப்பவும் ஏளனமா பேசுறாங்க பரசு வீட்டுக்காரங்களை பத்தி. அதுக்கப்புறமா அவரே வந்து சொல்றாரு, என் பேர் வந்து அது கிடையாது, நான் வந்து ஒரு கறிக்கடை வச்சிருக்கேன், நான் வந்து எனக்கு வித்யான்னு ஒரு பொண்ணு ரொம்ப நல்லா தெரியும், ரோஹிணியோட ஃப்ரெண்டு, அவங்க வந்து என்கிட்ட கேட்டாங்க எனக்கு நடிக்கணும்னு ரொம்ப ஆசை, இந்த மாதிரி வந்தா நடிக்கிறதுக்கு வாய்ப்பா தரலாம்னு சொல்லிட்டு என்ன கூட்டிட்டு வந்துட்டு இந்த மாதிரி வாழ்க்கையில வந்து ஒரு பிரச்சனை இருக்கு, நீங்க கண்டிப்பா ஒரு சின்ன விஷயம் பண்ணீங்கன்னா அவளுக்கு வாழ்க்கையில வந்து எந்த பிரச்சனையுமே வராது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு சொல்றாங்க.
அந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே அவர் சொல்லிட்டு இருக்காரு. உடனே வந்து அண்ணாமலை, மனோஜ், விஜய் எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. ஷாக் ஆயிட்டு அப்படியே பாத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் சமாளிக்கிறதுக்கு பாக்குறாங்க ரோகிணி. உடனே வந்து பாத்தீங்கன்னா விஜயாவுக்கு கோவம் வருது. நீ யாரடி, எங்க இருந்து வந்திருக்க, இன்னும் வந்து என்னென்ன பொய்யெல்லாம் சொல்ல போற, உன்னை பத்தி இவ்வளவு நாளா பெருமையா பேசிட்டு இருந்தேன் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இது பண்றாங்க. மறுபடியும் நல்லா போட்டு அடிக்கிறாங்க ரோகிணியை. ரோகிணியை அடிச்சு நல்லா திட்டுறாங்க. உடனே வந்து முத்து கேட்கிறாரு, உனக்கு எதாவது தெரியுமாடான்னு கேட்டு அண்ணாமலை கேட்க, உனக்கு எதாவது தெரியுமாடான்னு கேட்கும்போது இல்லப்பா எனக்கே தெரியும், யாரு கூட குடும்பம் நடத்துறதே தெரிய மாட்டேங்குது எனக்குன்னு சொல்லிட்டு அவரும் ரொம்ப ஷாக்கிங்ல இருக்காரு மனோஜும். கடைசியில பாத்தீங்கன்னா நான் வந்து இல்லாண்டி நாங்க என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, நான் சொல்றதை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் சமாளிக்கிறதுக்கே ட்ரை பண்றாங்க ரோஹிணி. விஜயா வந்து மறுபடியும் வந்து ரொம்ப திட்டி ரொம்ப அடிக்கிறாங்க. அண்ணாமலை ரொம்ப திட்டுறாரு. இந்த மாதிரி வந்து ஸ்டார்டிங்ல இருந்து எல்லாமே நீ பொய்யாவே தானே பேசிட்டு இருந்திருக்க, நீ எல்லாம் ஒரு மருமகளா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து அண்ணாமலை ரொம்ப கோவத்தை காமிக்கிறார் ரோஹிணி மேல. நாளைக்கு எபிசோட்ல என்ன நடக்குன்னு சொல்லிட்டு நாளைக்கு பார்க்கலாம்.